ஒரு காட்டுப் பகுதியில ஒரு குட்டி குருவி வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அந்த குருவிக்கு தனக்குன்னு ஒரு வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசை. அதனால கஷ்டப்பட்டு குட்டி குட்டி குச்சிகளை சேகரிச்சு சின்னதா ஒரு வீடு கட்டுச்சு. ஆனா அந்த காட்டுல அடிக்கிற வேகமான காத்தால அந்த கூடு சீக்கிரமே உடைஞ்சு போச்சு. அதனால சோகமான அந்த குருவி ஒரு நாள் பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு மேலே பறந்து போச்சு. அடடா, இந்த மனிதர்கள் மட்டும் எப்படி இவ்வளவு அழகான வீடு கட்டுறாங்கன்னு பார்த்துக்கிட்டே போன அந்த குருவி களிமண்ணை பூசி வீடு கட்டுறத பார்த்துச்சு. ஒரு இடத்துல அடடா, மனிதர்கள் தங்களோட வீடை நல்லா பாதுகாப்போடு கட்டுறது மாதிரி நாமளும் கட்டாம இப்படி சோகமா இருந்துட்டோமேன்னு நினைச்சது. அதனால காட்டுக்கு வந்த அந்த குருவி குச்சிகளோட சேர்த்து களிமண்ணையும் சேர்த்து புது வீடு கட்டுச்சு. மிகப்பெரிய காத்து அடிச்சப்ப கூட அந்த கூடு கலையாம இருந்துச்சு. குழந்தைகளை பழைய வழி எதுவா இருந்தாலும் புதிய மாற்றங்களை நாம பின்பற்ற ஆரம்பிக்கணும். அப்பத்தான் வழியில வீடு கட்டின அந்த குருவி மாதிரி நிறைய சாதிக்க முடியும். நன்றி, வணக்கம்.